நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் இந்த வீடியோ வழியாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்றைய தினம் நாம் வகை வகையாய் ரகரகமாய் கிறிஸ்தவர்கள் என்ற தலைப்பில் பாகம் ஒன்றை பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கும் வகை வகையாய் ரகரகமாய் கிறிஸ்தவர்கள் என்ற தலைப்பில் பாகம் 2 காணிக்கை கிறிஸ்தவர்கள். நீங்கள் உண்மையாகவும் முழு மனதுடனும் காணிக்கை கொடுக்கிறீர்கள் என்று அறிவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி யோசித்து பாருங்களேன், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன காணிக்கை செலுத்தினார்? தேவனுக்கு முன்பதாக அவர் என்ன காணிக்கையை தேவனுக்காக கொடுத்தார்? அங்கியா, இல்லது மெழுகுவர்த்தியா, இல்லது புடவைகளா, இல்லது பணமா, அல்லது இடமா, அல்லது தங்கமா, வைரமா, வைடூரியமா? சற்று நிதானியுங்கள். எபிரேயர் 10:10 நீங்கள் வாசிக்கும் பொழுது அவர் தன் சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்தார். இந்த காணிக்கையினாலே நமக்கு என்ன சம்பவித்தது? அவர் தன் சரீரத்து முழுவதையும், சுயம், தன்னுடைய ஆசைகள், அவருடைய வாழ்க்கையின் முடிவு எல்லாவற்றையும் தேவனுக்காக பலியாக காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார். இந்த காணிக்கையினால் நமக்கு என்ன சம்பவிப்பது என்றால், நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன். அந்த வசனத்தை நீங்கள் முழுவதாய் தியானியுங்கள். இங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவரே வழி என்கிறார். நாமும் அநேக காணிக்கைகள் கொடுத்து வருகிறோம். இவைகள் முக்கியமல்ல சகோதரரே சகோதரரே. நமது சரீரத்தை, நமது வாழ்க்கையை பரிசுத்த பாதையில் நடந்து கிறிஸ்துவை நம்மில் மற்றவர்கள் பார்க்க செயல்படுவோம். நம்மை பார்க்கும் பொழுது கிறிஸ்துவை அவர்கள் பார்க்க, அவர்கள் தரிசிக்க, நம்முடைய பேச்சில், நம்முடைய செயல்களில், நம்முடைய நடக்கைகளில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வேலை ஸ்தலங்களில் இயேசுவை பிரதிபலியுங்கள். உங்களை பார்க்கும் பொழுது இயேசுவை பார்க்க செய்யுங்கள். இன்றைக்கே மனம் மாறுவோம். காணிக்கை முக்கியமல்ல. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அவர் தன் சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்தார், அதனாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமேன், ஆமேன்.
நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீரே.